ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் கூட நற்கிரியைகளை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே நாம் நற்கிரியைகளை செய்கிறவர்களாக இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவனுடைய பிள்ளைகள், இயேசுவினுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும், மனுஷர்கள் ஒவ்வொருவரும் நற்கிரியைகள் செய்யும்போது அது பிதாவை மகிமைப்படுத்துகிறதாக இருக்க வேண்டும் என்று வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் செய்கிற நற்கிரியைகள் மனுஷர் காண வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவன் மகிமைப்படும்படியாக பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா மகிமைப்படுத்தும்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் செய்கிற ஒவ்வொரு நற்காரியங்களும் நற்கிரியைகளும் பிதாவாகிய தேவன் மகிமைப்படுகிறவராக இருக்கிறார். பிதாவாகிய தேவனை அவர்கள் மகிமைப்படுத்த வேண்டும். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் அதை பார்த்து, நாம் செய்கிற நற்கிரியைகளை பார்த்து மகிமைப்படும்படி என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளிலும் நாம் நற்கிரியைகளை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதன் மூலமாக, நம் மூலமாக பிதா மகிமைப்படுகிறவராக இருக்கிறார். மனிதர்களும் பிதாவை மகிமைப்படுத்த நம்முடைய நற்கிரியைகள் அது மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது. அதனால் நாம் ஒவ்வொரு நாளிலும் நற்கிரியைகளை செய்வதற்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யுங்கள். நற்கிரியைகளையே செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்கு நற்கிரியைகளை செய்து நாம் பழகும்போது மெய்யாகவே தேவன், பிதாவாகிய தேவன் மகிமைப்படுகிறார். அது மாத்திரமல்ல, நாம் நற்கிரியைகளை செய்யும்போது மனிதர்கள் ஒவ்வொருவரும் அந்த நற்கிரியைகளை பார்த்து பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்துவார்கள் என்று வசனத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் நாம் இந்த காரியங்களை பூமியில நாம் செய்யும்போது தான் இந்த காரியங்கள் நடைபெறும். ஒவ்வொரு நாளிலும் நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் முயற்சிகள் செய்வது மிகவும் நல்ல காரியமாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நற்கிரியைகளை செய்ய செய்ய நீங்கள் வெளிச்சமாக மாறுகிறீர்கள். அந்த வெளிச்சம் மனிதர்கள் முன்பாக பிரகாசிக்கப்படுகிறது. ஏனென்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் என்றால் ஒவ்வொருவரும் நற்கிரியைகளை தான் செய்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கை மனிதர்களுக்குள்ளாக வர வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொரு நாளிலும் நற்கிரியைகளை செய்ய வேண்டும். நற்கிரியைகளை செய்யாதபடிக்கு அநேகர் இந்த பூமியில தீய காரியங்களை செய்து கர்த்தருடைய நாமத்தை தூஷித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட காரியங்கள் மனிதர்கள் தேவனை தூஷிக்கும்படியான காரியங்களாக மாறிவிடும். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ்கிற, இயேசுவின் பிள்ளைகளாக வாழ்கிற ஒவ்வொருவரும் நாம் நற்கிரிகளை செய்யும் போதுதான் அநேகருக்கு முன்பாக நாம் வெளிச்சமாக மாற முடியும். உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க கடவுது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல நாம் நல்ல காரியங்களை செய்யும்போது தான் தேவன் மகிமைப்படுகிறார், நம்முடைய வெளிச்சம் பிரகாசமாக இருக்கும் என்று வசனத்தின் பிரகாரம் ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நாம் முயற்சிகள் செய்து தேவன் மகிமைப்படும்படியான காரியங்களை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி இந்த வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் இந்த பூமியில நற்கிரியைகளை செய்ய, அந்த நற்கிரியைகளை கண்டு, நாங்கள் செய்கிற நற்கிரியைகளை கண்டு மனிதர்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படியான காரியங்களை இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி. எங்கள் வாழ்நாளிலே ஒவ்வொரு நாளும் நற்கிரியைகளை செய்து அனைவருக்கும் முன்பாக வெளிச்சமாய் நாங்கள் பிரகாசிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்படிப்பட்ட நற்கிரியைகளை செய்து மனிதர்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படியான நீர் ஆண்டவரே அதன் மூலம் மகிமைப்படும்படியாய் நீர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.